ஒரு சில நிறுவனங்கள் வேலை நேரம் முடிந்த பிறகும் பணியாளர்களை அழைத்து வேலை செய்ய சொல்கின்றன. இதனால் பணியாளர்கள் நிம்மதியின்றி தவிக்கின்றனர். குடும்பத்தினருடன் நேரம் செலவிட முடிவதில்லை என புலம்புகின்றனர். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண பிரான்ஸ், ஸ்பெயின், பெல்ஜியம் நாடுகளில் சட்டம் அமலில் உள்ளது. வேலை நேரம் முடிந்த பிறகு ஆபீஸிலிருந்து அழைப்பு வந்தால் ஊழியர்கள் துண்டிக்கலாம். அதை காரணம் காட்டி ஊழியர்கள் மீது நிறுவனங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாது. ஊழியரை சட்டம் பாதுகாக்கும் இந்த நாடுகளின் பட்டியலில் Australia வும் இணைகிறது. பணியாளர்கள் வேலை நேரம் முடிந்து வீட்டுக்கு சென்ற பின் நிறுவனத்திடமிருந்து வரக்கூடிய அழைப்புகள், இமெயில் போன்றவற்றை நிராகரிக்கும் உரிமையை வழங்க சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. புதிய சட்ட திருத்தம் ஒரு சில நாட்களில் நிறைவேற்றப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அலுவலக நேரத்துக்கு பிறகு பணியாளர்களை தொடர்பு கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் அதற்கான வழிமுறைகளை அரசு வகுத்துள்ளது. இது தொடர்பாக பிரச்சினை எழுந்தால் அரசிடம் முறையிட்டு இறுதி முடிவெடுக்கலாம் எனவும் சட்ட திருத்தத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பல லட்சம் ஊழியர்களுக்கு வார இறுதி நாட்கள் நிம்மதியாக மாறும் என Australia பசுமை கட்சி தலைவர் ஆடம் பேன் கூறினார்.